எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம் சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைக்க வர இருக்கின்றார் ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பி ஆர் மருபா தள்ளி நிலுங்கப்பா ஒரு ஆள் பிடிவாப்பான் ஒரே ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் ஒரு ஆள் பிடினா ரெண்டு பேர் பிடிக்க கூடாது ஒரு ஆள் பிடி சூப்பரியா ஒரு சைக்கிள் பிடி ஒரு தங்க சைக்கிள் பிடியா சூப்பரியா ஏ விட்டாதே ஆகா காளை காளை சூப்பர் காளை வெற்றி பெற்றது தங்க காசு ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் புரியுதா சூப்பரா அழகு ஒரு ஆக மாற ஆகா காளை சூப்பரியா காளை சூப்பர் வெற்றி பெற்றது அழகு அழகு அவரே வரட்டதியா சுத்துதியா அவர்தே சுத்து குத்துது பாரு மாட்டுக்கார கூட பார்க்க மாட்டேங்குது சுத்தி வளைக்குது அழகா விரட்டுதா இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர் சார்பாக ஒரு தங்க நாணயம் இந்த மாடு முட்டது பிடி ஒரு ஆள் தங்க நாணயம் அழகா ஆகா அங்க ஒரு பிடி வாப்பா ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி அழகா அழகா சுத்துறியா அழகா தம்பி விட்டுடா ஏறி இறங்கி ஏறி பிடிச்சுக்க வாப்பா வீரன் சூப்பரா பிடி சூப்பர் ஒண்ணு ஆ ரைட் ஒண்ணு மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார் வீரன் வெற்றி பெற்றான் சூப்பரியா சூப்பர் பிடியா சூப்பர் கோடை இடியா அழகான மாடியா சூப்பர்

ஒரு ஆள் இப்படி ஆடுற தூக்கி எறியா தூக்கி எறியா அழகா அடுத்து முடிச்சதையும் தூக்கி அடிச்சிருச்சியா பிடிக்கிறாள் அப்புறம் தூக்கி எறியா அழகா தூக்கி எறியா காலை சூப்பர் காலை வெற்றி பெற்றதுப்பா ஐயங்கோட்டை மாணிக்க வேல் மாடு திண்டுக்கல் ஐயங்கோட்டை மாணிக்கல் விட்டுறாரு விட்டுறாரு பிடிச்சுக்கா மாடு மதுரை அச்சந்தவீர் சாலஸ் மாடுது ஆஹா ஆகா அழகா எல்லாத்தையும் மிதிச்சுங்க தூக்கி எறியா

இதற்கு கேஜி பாண்டியன் வழங்க ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் தூக்கி எரிதியா பாத்துப்பா சூப்பரியா விட்டுறாதா சூப்பர் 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 சூப்பரா தம்பி வீரன் வெற்றி பெற்றான் ஒரு நாள் பிடி அப்படி அப்படி அழகு ஆகா புட்டாதரா தம்பி சூப்பரா விட்டுறாதா ரெண்டு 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 மூணு ஓகேடா தம்பி தம்பி வீரன் வெற்றி பெற்றான் வீரன் வெற்றி பெற்றான் நம்பர் கிடைச்சு இருநூத்தி நாற்பத்தி ஏழு பிடிங்க பாப்போம் பிடி பாப்போம் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி அப்படி சூப்பரு சூப்பரியா அழகியா அழக விட்டுறாத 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 ஏ மாட்டுக்கார பின்னாடி போயிரு வீரன் வெற்றி பெற்றான் வீரன் வெற்றி பெற்றான் வீரன் வெற்றி பெற்றான் புடி பாபா தங்க காசு பாபா தம்பி உனக்கு தாண்டா தங்கம் தங்க காசு போச்சேடா போச்சு ஆஹா சூப்பர் புடி பாபா அழகு அழகு விட்டுறா அப்படி சொத்து ஆகா காலையில் வெற்றி பெற்றது